சோமுன்னு ஒரு காக்கா இருந்தது. அந்த காக்கா எப்பவும் எல்லாத்துக்கும் பயப்படும். ஒரு நாள் அந்த காக்கா போய் ஒரு மரத்து மேல உட்கார்ந்தது. அந்த மரத்துக்கு அடியில ஒரு அம்மா அவங்களோட பொண்ணுக்கு கதை சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன கதைய சோமுவும் கேட்டுட்டு இருந்தது.
ஒரு அழகான காட்டுல ராணின்ற ஒரு நரி ரொம்ப சோகமா நடந்து போயிட்டு இருந்துச்சு. அப்ப வழியில ஒரு முனிவர் பார்த்ததும் அவர்கிட்ட போய் நின்னுச்சு.
என்ன வேண்டும் நரியே உனக்கு? ஏன் என்னை தேடி வந்தாய்?
சுவாமி, எனக்கு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை. எப்பொழுது எனக்கு திருமணமாகும்?
நரியே, கவலைப்படாதே. நீ வடக்கு திசையை நோக்கி செல். அங்கு யார் இருந்தாலும் உன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேள். கண்டிப்பாக உன்னை திருமணம் செய்து கொள்வார்கள்.
நரியும் முனிவர் சொன்ன மாதிரி வடக்கு திசையை நோக்கி போயிட்டு இருந்தது. ஆனா அது வழியில பார்த்ததும் ஒரு காகம். அந்த காகத்துக்கிட்ட போயிட்டு,
காகமே, நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா? உன்னை நான் திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன்.
நீயோ ஒரு நரி. நான் எப்படி உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியும்? நான் ஒரு பறவை இனத்தை சேர்ந்தவன். நீயோ ஒரு விலங்கு.
அப்படி கூறாது காகமே, நான் உன்னை நல்லபடியாக பார்த்துக் கொள்வேன். நீ என்னை திருமணம் செய்து கொள். உனக்கு வேண்டிய தானியங்கள், நீ சாப்பிடும் அனைத்தும் நானே உனக்கு எடுத்து கொண்டு வந்து தருகிறேன்.
அப்படியா சொல்கிறாய்? நீ சொல்வது உண்மை என்றால் கண்டிப்பாக நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறேன்.
காகத்துக்கும் நரிக்கும் நல்லபடியா திருமணம் முடிஞ்சுது. இப்படி வித்தியாசமான கல்யாணம் நடந்ததுனால என்னவோ மழையும் வெயிலும் சேர்ந்து ஒன்னா அடிச்சு. அதனாலதான் சொல்லுவாங்க, மழையும் வெயிலும் ஒன்னா பெஞ்சா காக்காக்கும் நரிக்கும் கல்யாணம்னு.
இதை கேட்ட காகத்துக்கு ரொம்ப கோபம் வந்தது.
அது எப்படி ஒரு நரிக்கும் காகத்துக்கும் திருமணம் நடக்கும்? இது கேட்பதற்கு மிகவும் முட்டாள்தனமான கதையாக உள்ளதே. இதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன்.
அந்த கதையை கேட்ட காக்காக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. தனக்கும் இந்த மாதிரி ஒரு நரி கூட கல்யாணம் ஆகுமோ அப்படின்ற பயம் அதிகமாயிடுச்சு. அதனால அது தன்னோட தோழர்களை போய் பார்த்துச்சு.
புறா அண்ணி அவர்களே, நீங்க எங்கேயாவது காக்காக்கும் நரிக்கும் கல்யாணம் ஆகும் அந்த மாதிரி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது எப்படி ஒரு பறவைக்கு போய் விலங்குகளோட கல்யாணம் நடக்கும்? அந்த மாதிரி எங்கேயும் நடந்ததில்லை. காக்கா எல்லா பறவைங்ககிட்டயும் அந்த கதையை பத்தி சொல்லும். ஆனா எல்லா பறவைங்களும் அந்த மாதிரி திருமணம் நடந்ததே இல்லைன்னு சொல்லுங்க. எல்லா பறவைகிட்டையும் கேட்டும் காக்காக்கு சந்தேகம் தீரல. தனக்கு ஒரு நரி கூட தான் கல்யாணம் ஆகுன்ற பயம் வந்துடுச்சு. அதனால அது தன்னோட கூட்டை விட்டு வெளியிலேயே வரல. இப்படியே நாட்களும் நகர்ந்துருச்சு. காக்காக்கு நாட்கள் ஆக ஆக பயம்தான் அதிகமாச்சு. இத பத்தி யோசிச்சுட்டு இருந்த காக்காக்கு ஒரு நாள் ஒரு கனவு வந்தது. அந்த கனவுலயும் அதுக்கும் நரிக்கும் கல்யாணம் ஆகுற மாதிரி.
இந்த திருமணம் நடக்காது. நீ ஒரு விலங்கினத்தைச் சேர்ந்தவன். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். நீ எனக்கு வேண்டாம். உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். இந்த திருமணம் நடக்காது. நீ வேண்டாம்.
இப்படின்னு சொல்லிட்டே காகம் தான் ஒரு கனவு தான் காண்றோன்றது கூட தெரியாம மேல இருந்து கீழே விழுந்துரும். இதனால அதுக்கு பலமான அடிபட்டுடும். யாரோ சொன்ன கதையை நம்பி தனக்கும் அந்த மாதிரி தான் நடக்கும்ன்ட்டு எவ்வளவு முட்டாள்தனமா யோசிச்சோன்ட்டு அந்த காகத்துக்கு அப்புறம் தான் புரியும். அதனால அதுக்கு கைமுறிவு தான் மிச்சம்.